கந்த சஷ்டி விரதம் 6 மிளகு 6 கைநீர் போதும். விரத நாட்களில் மறந்தும் தவறு செய்யாதீர்கள். கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வணங்கினால் தீராத நோய்கள் தீரும், திருமண பாக்கியம் கைகூடி வரும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஐப்பசி மாதம் அமாவாசைக்கு மறுநாள் பிரதமை தொடங்கி சஷ்டி வரை 6 நாட்களும் உமிழ்நீரும் உள்ளே விழுங்காதவாறு நோன்பிருந்து கந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் மறந்தும் கூட சில தவறுகளை செய்யக்கூடாது. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்பார்கள். நம் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அவைகள் யாவும் நொடியில் நீங்கி பகைவர்கள் ஒழிந்து முன்னேற்றம் உண்டாக, தன்னம்பிக்கை அதிகரிக்க சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்க வேண்டும். உயிர் உணர்ச்சி வளர்க்கும் விரதம் இது. எனவே உப்பு நீர், எலுமிச்சம் பழச்சாறு, நாரத்தம் பழச்சாறு, இளநீர் முதலியவற்றை கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் அருந்தக்கூடாது. கந்த சஷ்டி தினம் முதல் சூர சம்ஹாரம் வரை மிக எளிமையான சைவ உணவினை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்பொழுதும் முருகனின் சிந்தனையிலேயே விரதம் இருப்பது அவசியம். கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் மதியம் உச்சி வேளையில் ஒருபொழுது மட்டும் பச்சரிசி உணவு தயிர் சேர்த்து உண்ண வேண்டும். காலை மற்றும் இரவில் பால், பழங்கள் மட்டும் சாப்பிடலாம். ஆனால் வயோதிகர்கள், நோயாளிகள் ஆகியோர் விரதத்தின் போது அவரவர் உடல் நிலைக்கு தக்கபடி நடந்து கொள்ள விதிவிலக்கு உண்டு. விரதம் இருப்பவர்கள் குளிர்ந்த நீரில் தினமும் 2 நேரம் குளிக்க வேண்டும். தினமும் காலை மாலை வீட்டில் இருக்கும் முருகன் படத்திற்கு பூ வைத்து தீபம் ஏற்றி கற்பூரம் காட்ட வேண்டும். காலை அல்லது மாலை கந்த சஷ்டி கவசம் படிக்க வேண்டும். மாலை வீட்டில் அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்ய வேண்டும். முடிந்தவரை தினம் ஒருவருக்கு எச்சில் படாமல் செய்த உணவை தானம் செய்ய வேண்டும். 6 நாட்களும் அருகிலுள்ள முருகன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்வதும் கந்தபுராணத்தை கேட்பதும் அவசியம். சஷ்டி 6 நாட்களும் கந்தபுராணம் படிப்பது அவசியம். கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதோ அல்லது கேட்கவோ செய்ய வேண்டும். பாம்பன் ஸ்ரீமத் குமர குருபரதாச சுவாமிகள் கந்த புராணத்தின் சுருக்கமாக முதல்வன் புராண முடிப்பு என்னும் 10 பாடல்களை அருளியுள்ளார். இதனை பாராயணம் செய்தால் முழு கந்த புராணத்தையும் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும். மேலும் குமர குருபர சுவாமிகள் பாடியுள்ள கந்தர் கலிவெண்பாவும் கந்த புராணத்தின் சாரமாகும். பிரதமை தொடங்கி சஷ்டி முடிய 6 நாட்களும் எதுவும் சாப்பிடாமல் விரதம் இருந்து வள்ளி மணவாளனை பூஜை செய்பவர்களும் உண்டு. 6 நாட்களும் உபவாசம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி அன்று மட்டுமாவது எதுவும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. சஷ்டி விரதம் இருக்கும் நாட்களில் அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, மது புகை கூடாது, தம்பதியர் உறவு கொள்ளக்கூடாது, கோபமாக பேசக்கூடாது. இரவு தரையில் கம்பளம் விரித்து தூங்க வேண்டும். கட்டில் மெத்தை கூடாது. முடிந்தவரை காலணி தவிர்ப்பது நலம். யாரையும் திட்டக்கூடாது. எந்த கரணம் கொண்டும் கோபமாக கெட்ட வார்த்தை பேச கூடாது. விரதங்களின் வகைகள்: பட்டினி விரதம். காலை, மதியம், இரவு என ஏதாவது ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கொள்ளாமல் ஒரு சிலர் விரதம் கடைபிடிப்பார்கள். அதே போல ஒரு சிலர் ஒரு வேளை உணவை மட்டும் உட்கொண்டு மீதமுள்ள 2 வேளையும் சாப்பிடாமல் இருப்பார்கள்.
கடுமையான விரதம் மேற்கொள்பவர்கள் 3 வேளை உணவையும் தவிர்த்து எளிமையான உணவை உட்கொண்டு விரதம் இருப்பார்கள். இவைதான் பட்டினி விரதம் என்றழைக்கப்படுகிறது. பால் விரதம். மிகவும் முக்கியமான விரதங்களில் ஒன்று பால் விரதம். சுவாமிக்கு அபிஷேகம் செய்த பாலை மட்டுமே ஒரு டம்ளர் குடித்து விரதம் இருப்பார்கள். பாலும் பழமும் விரதம். 3 வேளையும் முற்றிலுமாக உணவை தவிர்த்து பால் மற்றும் பழங்களை உட்கொள்வார்கள். உதாரணத்திற்கு காலையில் ஒரு வாழைப்பழம், மதியம் ஒரு ஆப்பிள், இரவில் ஒரு மாதுளை பழத்துடன் ஒரு டம்ளர் பால் என இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். இளநீர் விரதம். கடினமான விரதங்களில் ஒன்று இளநீர் விரதம். ஒரு நாளைக்கு ஒரு இளநீர் மட்டுமே குடித்து விரதம் இருப்பார்கள். இளநீரில் இருக்கும் வழுக்கையை எடுத்துக்கொள்ளலாம். மிளகு விரதம். விரத முறைகளில் கடுமையான விரதமாக கருதப்படுவது மிளகு விரதம்தான். பால், பழம் என எந்த வகையான உணவையும் உட்கொள்ளாமல் வெறும் மிளகை மட்டும் உட்கொள்வதுதான் இந்த விரதம். ஒவ்வொரு நாளும் ஒரு மிளகை அதிகரிக்க வேண்டும். முதல் நாளில் ஒரு மிளகில் தொடங்கி 2, 3 என 7வது நாளில் 7 மிளகை உட்கொண்டு விரதத்தை முடிப்பார்கள். உப்பில்லாமல் உண்பது. விரதம் கடைபிடிக்கப்படும் 7 நாட்களுமே உப்பு இல்லாமல் உணவுகளை எடுத்துக்கொள்வார்கள். காய்கறிகள், குழம்பு ஆகியவற்றை தவிர்த்து உப்பு இல்லாமல் தயிர் சாதம், பால் சாதம் என ஒரு வேளைக்கு உண்பார்கள். காய்கறி விரதம். ஒரு சிலர் அரிசி, பருப்பு போன்றவற்றை முற்றிலுமாக தவிர்த்து காய்கறி மற்றும் கீரை வகைகளை மட்டும் உட்கொண்டு விரதம் இருப்பார்கள். கவனிக்க வேண்டியவை. விரதம் இருக்கும் பலர் நாள் முழுவதும் தண்ணீர் குடிக்காமல் உடலை வருத்திக் கொள்வார்கள். இது உடல் ஆரோக்கியத்திற்கு கடுமையான பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். இந்நிலையில் சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் என்பதை விரதம் இருப்பவர்கள் நினைவில் வைத்துக் கொண்டு விரதம் இருக்கும் 7 நாளும் தாராளமாக தண்ணீர் குடிக்க வேண்டும். இந்த விரதம் சுப்பிரமணியரின் அருளை பெற்று நம் வாழ்க்கையில் எதிர்பாராத நன்மைகளை பெற வழிவகுக்கிறது.